அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தீனியாத் ஆறாம் ஆண்டிற்கான இஸ்லாமிய பயிற்சியின் பகுதியில நன்னெறி என்ற தலைப்பிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்க்க போறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குறிப்பான குணநலன்களை பற்றி பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு நடந்து கொண்டார்கள் என்பது பற்றியும் பார்க்க இருக்கின்றோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சீரத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கை வரலாற்றுக்கு சீரத் என்று கூறப்படும். ஆர்வமூட்டல். குர்ஆனில் அல்லாஹு தஆலா இவ்வாறு பதிவு செய்துள்ளான். லகத் கான லகும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனஹ். கருத்து: நிச்சயமாக உங்களுக்கு அல்லாஹ்வின் தூதருடைய வாழ்க்கையில் அழகிய முன்மாதிரி இருக்கிறது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை கியாமத் நாள் வரை வரக்கூடிய அனைத்து மக்களுக்கும் ஒரு செயல் வடிவிலான முன் உதாரணமாகும். அதில் மனிதனின் தனிப்பட்ட வாழ்க்கை, கூட்டு வாழ்க்கை ஆகியவற்றின் ஒவ்வொரு நிலையிலும் தெளிவான வழிகாட்டல்கள் உள்ளன. நபி அவர்கள் மனிதனுடைய எந்த துறைகளிலும் வழிகாட்டாமல் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்படுவதற்கு முன்னால் முழு மனித சமுதாயமும் தனிப்பட்ட முறையிலும் கூட்டாகவும் மிக பெரும் வீழ்ச்சியிலும் வழிகேட்டிலும் இருந்தனர். மேலும் இவ்வுலகில் நல்ல குணங்களும் நல்ல செய்கைகளும் கொண்ட மனிதர்களே இருக்கவில்லை. மேலும் கண்ணியமும் ஒழுக்கமும் மிக்க சமுதாயம் என்று கூறும் அளவுக்கு எந்த சமுதாயமும் இருக்கவில்லை. மேலும் நீதி, நேர்மை, நியாயம், மரியாதை, இரக்கம் ஆகியவற்றை தன்னுள் வைத்துள்ள எந்த ஒரு அரசாட்சியோ ஆட்சியாளர்களோ அவர்களை நேர்வழிப்படுத்தக்கூடிய மார்க்கமோ இருந்திடவில்லை எனலாம். அல்லாஹுவின் தூதராய் வந்துதித்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறும் இருபத்தி மூன்றே ஆண்டுகளில் முழு மனித சமுதாயத்தையும் வீழ்ச்சி மற்றும் வழிகேட்டின் வெள்ளத்திலிருந்து காப்பாற்றி வெளியேற கொண்டு வந்தார்கள். நபி அவர்கள் மனித சமுதாயத்தவருக்கு ஒளிமயமான புதிய வாழ்க்கையையும் தன்னம்பிக்கையையும் கொடுத்தார்கள். வாழ்க்கையின் உச்சகட்ட நாகரிகத்தையும் அழகிய வாழ்வையும் நீதி, நியாயம், நேர்மையையும் கற்றுத்தரக்கூடிய உண்மை மார்க்கத்தை காட்டித் தந்தார்கள். அல்லாஹுவிற்கும் அடியார்களுக்கும் செய்ய வேண்டிய கடமைகளை கற்றுத்தந்தார்கள். தொழுகை, நோன்பு, உண்ணுதல், பருகுதல், உறங்குதல், விழித்தல், திருமண நிகழ்வுகள், வாழ்வு, மரணம், வியாபாரம், கொடுக்கல் வாங்கல் ஆகிய அனைத்தையும் மிக உன்னதமான நேர்த்தியான முறையில் வழிகாட்டினார்கள். நம் உயிரிலும் மேலான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையை முழுமையாக கடைபிடிக்கும் போதுதான் மனிதன் புனிதனாக ஆகின்றான். மேலும் அதன் மூலமே அல்லாஹ் ரசூலுடைய அன்பையும் அரவணைப்பையும் பெற முடியும். மேலும் இம்மை மறுமையின் உண்மையான வெற்றிகளையும் அடைய முடியும். நம் உயிரிலும் மேலான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை புறக்கணித்து விட்டு மாற்றாரின் வழிமுறைகளை தேர்ந்தெடுப்பது என்பது மிக கெட்டதும் துர்பாக்கியமுமாகும். மேலும் அது இம்மை மறுமையின் தோல்விக்கும் நஷ்டத்திற்கும் காரணமாகிவிடும். ஆகவே நாம் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளையும் குணங்களையும் ஒழுக்கங்களையும் படித்தறிந்து அவற்றை நாம் கடைபிடித்து வாழ முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் நன்மக்களில் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. இன்ஷா அல்லாஹ் இவ்வாறாக தொடர்ந்து பாடம் ஒன்று முதல் நாம் பார்க்க இருக்கின்றோம். மேலும் இணைந்திருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமது சேனலின் விளம்பரங்களுக்கு sunnah truth at Gmail dot com.